நாம் கரையேற முடியாது. ஏஷனா என்றால் ஆசை. இது வடசொல். தமிழில் ஏடனை என வந்தது. ஒருவன் ஆயிரம் பவுன்களை சேர்த்து வைத்துள்ளான். அழகிய இளம் மனைவி, ஐந்து வயது பாலகன் இவர்களுடன் இனிது வாழ்ந்தான். மழை பொழிந்து வெள்ளம் வந்து அவன் வாழ்ந்த ஊரே வெள்ளத்தில் மூழ்கிவிட்டது. அவன் பவுன் மூட்டையை தலையிலும் மனைவியை இடது தோளிலும் மகனை வலது தோளிலும் சுமந்து வெள்ளத்தில் நீந்தலானான். மேலும் வெள்ளம் வந்துவிட்டது. மூன்று சுமைகளும் அவனை அழுத்தின. ஏதாவது ஒன்றை விட்டால் சுமை குறையும், நீந்தி அக்கரை சேரலாம் என்ற அக்கறை வந்தது. பொன் மூட்டையை விட்டான். சிறிது கனம் குறைந்து நீந்தினான். மேலும் வெள்ளம் வந்துவிட்டது. இப்போது இன்னும் ஒன்றை விட்டாலன்றி நீந்த முடியாது என எண்ணினான். மனைவியை விடுவதா, மகனை விடுவதா என்று சிந்தித்தான். மனைவியை தன் விருப்பத்தால் மணந்து கொள்ளலாம். குழந்தை தெய்வம் கொடுத்தாலன்றி கிடைக்காது. ஆதலால் மனைவியை விட்டுவிட்டான். சுமை நீங்கி கரை சேர்ந்தான். வெள்ளம் என்பது பிறவி பெருங்கடல். பொன்னாசை, மனைவியாசை, மக்களாசை என்ற மூவாசையும் ஒவ்வொன்றாக விட்ட பின் முத்திக்கரை சேர்ந்தான். அனுபூதிக்கு ஆசைகள் தடை. ஆதலால் ஆசைகளை விட்டு முருகன் அனுபூதியை பெற வேண்டும். தொடர்.